கூட்டணி குறித்து கேட்டு கடுப்பேற்றிய செய்தியாளர்கள், மரண பதிலடி கொடுத்த சீமான். இந்த தலைப்பில் தாங்க அந்த காணொலியை பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் யார் கூட கூட்டணி வைக்க போகிறீங்க, நீங்கள் விஜய் கிட்ட பேசுகிறீங்களா, அதிமுக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குதா, இல்லை விசிகா கிட்ட கேட்பீங்களா, இல்லை மதிமுக வந்தால் ஏற்றுக்குறீங்களா, இல்லை அன்புமணி ராமதாஸ் கிட்ட பேசுகிறீங்களா அப்படின்னு சீமானை கடுப்பேற்றுற மாதிரியே பல கேள்விகளை காலம் ஃபுல்லாக கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஏன் போய் விஜய் கிட்ட நிற்கக்கூடாது, ஏன் விஜய் கிட்ட நீங்கள் பாதி பாதி தொகுதி எடுத்து கேட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏன் அரசியல் பண்ணக்கூடாது, நீங்கள் ஏன் கூட்டணி வச்சுக்கிறக்கூடாது அப்படின்னு சீமானோட அரசியலை சிதைக்கிறது மாதிரி பல ஊடகங்கள் வந்து பல விஷயங்களை கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. குறிப்பாக வந்து திராவிட கட்சிகளின் ஊடகமான சன் நியூஸ், கலைஞர் செய்திகள் அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கேட்டு சீமான் வாயிலேருந்து ஏதாவது கேட்டு சீமானோட அரசியலை முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அது ஒரு காலமும் நடக்காது. அதுக்கு இப்போ அண்ணன் வந்து கடைசியாக ஒரு பயங்கரமான பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தான் ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்க விரும்புகிறேன், அந்த கட்சி கூட தான் இனி எனக்கு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் எல்லாருமே சிரிச்சிட்டாங்க அந்த பதிலை கேட்ட உடனே. ஏன்னா சீமான் வந்து பயங்கரமாக வந்து மீடியாக்காரங்களை கலாய்ச்சி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து முடிவு பண்ணிட்டார், இனி வந்து யாரு கூடயும் கூட்டணி போகக்கூடாது, ஒரு காலத்துலேயும் இந்த திராவிட கட்சி கூட பாஜக காங்கிரஸ் கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டார். இருந்தாலும் யாரு கூடயா யார் பேரையா சொல்ல மாட்டாரா, அதை வச்சு இவர் அரசியலை வந்து இல்லாமல் ஆக்கிடலாமா அப்படின்னு இந்த ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு இன்றைக்கி சூப்பராக ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இனி ஒரே ஒரு கட்சி கூட அது மட்டும்தான், ஒரே ஒருத்தர் கூட மட்டும்தான் கூட்டணி வைப்பேன், அவர் தான் ட்ரம்ப்பு அப்படின்னு சொல்லி இந்த இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தேவையில்லாத கேள்வி கேட்குற தொலைக்காட்சி நிருபர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.